ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாம் 20 வயசுக்கு மேலே ஆனாவே நரைமுடி வந்து வர ஆரம்பிச்சிருது. அதற்கு இயற்கையான முறையில் நம்ம வீட்லேயே ஹேர் டை வந்து ரெடி பண்ணி யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா தலைமுடிக்கோ கண்ணுக்கோ எந்த சைடு எஃபெக்ட்டும் வராமல் நம்ம பாதுகாத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு மருதாணி இலை எடுத்து நல்லா தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். மருதாணி இலைக்கு பதிலாக மருதாணி பொடி வந்து கடையில் விற்கிது, அதையும் வாங்கி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை விட இந்த மருதாணி இலை யூஸ் பண்ணுறப்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. மிக்சி ஜாரில் மருதாணி இலையை சேர்த்துட்டு அது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக இந்தளவுக்கு கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும். முதல் நாளே தலைக்கு சேக்காய்த்தூள் அல்லது ஷாம்பு போட்டு நல்லா எண்ணெய் இல்லாமல் தேய்ச்சி குளிச்சுக்கணும். அடுத்த நாள் வந்து காலையில் மருதாணியை அரைச்ச பேஸ்ட்டை நல்லா அப்ளை பண்ணி 2 மணி நேரம் கழித்து சுடுதண்ணியில் குளிச்சுக்கணும். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு 3 ஸ்பூன் அளவுக்கு டீத்தூள் சேர்த்துக்கலாம். எந்த டீத்தூள் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதித்து அந்த டீயோட எசன்ஸ் வந்து நல்லா இறங்கிடணும். அப்போ நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். அதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கங்க. டீ டிகாசன் வந்து ரெடி ஆயிடுச்சு. அது கூட நீல அவுரி பொடின்னு வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வந்து கிடைக்கும், இல்லைனா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்துட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு அதை இதோட சேர்த்துக்குங்க. அடுத்ததாக இது வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி, இதையும் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் அதோட சேர்த்துக்கலாம். எல்லாமே வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதை அப்படியே ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கெட்டியாக இருக்கணும், அப்போ தான் வந்து முடியல ஒட்டும். ஒரு அரை மணி நேரம் கழித்து நல்லா தலை முடியல அப்ளை பண்ணிவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு நீங்கள் சுடுதண்ணியில் ஹேரை வாஷ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். 15 நாளைக்கு ஒரு முறையோ அல்லது 20 நாளைக்கு ஒரு முறையோ இது போல் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரப்ப முடி கருகருன்னு நல்லா வரும். மருதாணி அரைச்ச பேஸ்ட்டை முடிக்கு தேய்ச்சி குளிக்கிறப்ப முடியோட கலர் வந்து ப்ரௌன் கலராக மாறி வரும். அடுத்ததாக நம்ம அவுரி பொடியும் கரிசலாங்கண்ணி பொடியும் சேர்ந்த பேஸ்ட்டை நம்ம தேய்ச்சி குளிக்கிறப்ப முடியோட கலர் வந்து கருநீல கலரில் மாறி வந்துடும். நீங்களும் இது போல் இயற்கையான முறையில் ஹேர் டை வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். எப்படி உங்களுக்கு இருந்ததுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.